ஜென்னில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கோப்பை தேநீரை நீங்களே தயார் செய்யுங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்குறோம், ஒரு டீ காஃபி வாங்குகிறோம், குடிக்கிறோம், பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சுன்னு வந்துடுறோம். இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த டீ தூள் நீங்கள் தயார் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா தண்ணீரை கொதிக்க வைங்க, அந்த டீ தூளை கலக்குங்க, அதுக்கப்புறமா சரியான அளவு இனிப்பை சேர்த்துங்க, அதை ஆற்றி நீங்கள் அதை சரியான முறையில் கொதிக்க வைத்து அதை நீங்கள் பருகுங்கள். இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இங்கே நிறைய ப்ராசஸ் இருக்குது. டீ தூள் தயார் பண்ணுறதுலேருந்து அதை கொதிக்க வச்சு குடிக்கிற வரைக்குமே நமக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸில் எல்லாமே நீங்கள் கவனத்துடன் செயல்படுவதால் ஒரு உயிரோட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உயிரோட்டம் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தோடு செய்கிறீர்களோ, எத்தனை வேலையை நீங்கள் கவனத்தோடு செய்கிறீர்களோ, இந்த உயிரோட்டம் அங்கெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் ஆஃபீஸில், வேலையில், பிஸ்னஸில் இப்படி எதுவாக எடுத்துக்கொண்டாலும் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம். மற்றவர்களிடமிருந்து நமக்கு வரக்கூடிய வேலைகள் அந்த அளவுக்கு சீக்கிரம் வராது. அதனாலேயே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதனாலேயே ஒரு ப்ரெஷர் இருக்கும். அப்போது முடிந்த அளவிற்கு அவர்களுடைய வேலைக்கு நாம் உதவி செய்ய போய் நம்ம இந்த ப்ராசஸில் அந்த ஒரு உயிரோட்டத்தை கிரியேட் பண்ணலாம். அவர்களுக்கு அந்த வேலையை செய்து கொடுக்கலாம். நமக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இந்த வேலை நான் செய்கிறேனே அப்படின்னு நமக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் முடிந்த அளவிற்கு நாம் ஈடுபாட்டோடு கவனத்துடன் செய்து வரும் பொழுது அனைத்து வேலைகளுமே ஒரு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால தான் நான் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த பிளான் பண்ணுறதுலேருந்து, டிசைன் பண்ணுறதுலேருந்து, டெவலப் பண்ணுறதுலேருந்து, கோடிங்லேருந்து, டெஸ்ட் பண்ணுறதுலேருந்து, மார்க்கெட் பண்ணுறதுலேருந்து, ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே என்னுடைய சின்ன பங்களிப்பை நான் கொடுக்குறேன். அப்போ தான் அதில் ஒரு உயிரோட்டம் இருக்கும், நமக்கு திருப்திகரமாக இருக்கும், நான் இத்தனை வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு. இது ஒரு அற்புதமான ஒரு உணர்வை கொடுக்கும். இதே போல் ஒரு உணர்வை நீங்கள் வளர்த்தி கொள்ளுங்கள்.